மத்திய அரசு ஊழியர்களுக்கு மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அகவிலைப்படி வழங்கப்படும் நிலையில் மூன்று சதவீதம் உயர்த்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முன் தேதியிட்டு வழங்கப்படும் என்றும், இதற்காக மத்திய அரசுக்கு கூடுதலாக பத்தாயிரத்து எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் செலவாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகவிலைப்படி உயர்வால் நாற்பத்தி எட்டு லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் அறுபத்தி எட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்களும் பயன்பெறுவார்கள் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். கோதுமைக்கான குறைந்தபட்ச ஆதார விலை குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நூற்றி அறுபது ரூபாய் உயர்த்தப்பட்டு இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. கடுகிற்கான குறைந்தபட்ச ஆதார விலை குவிண்டாலுக்கு ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாயிலிருந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் உயர்த்தப்பட்டு ரூபாய் ஆறாயிரத்து இருநூறாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பார்லிக்கான குறைந்தபட்ச ஆதார விலை நூற்றி எழுபது ரூபாய் உயர்த்தப்பட்டு இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பது ரூபாயாகவும், மசூர் பருப்புக்கான ஆதார விலை முன்னூறு ரூபாய் உயர்த்தப்பட்டு ஏழாயிரம் ரூபாயாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த ஆதார விலை நிர்ணயிக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டது.